அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். அருணாச்சல் பிரதேசத்தினுடைய அந்த உணவு முறை, அவருடைய பாரம்பரியமாக எப்படி நமக்கு வரவேற்பு கொடுப்பாங்கன்றதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
வணக்கம் சார், கிச்சனில் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க?
Special today? Okay, local chicken.
ஒன்றும் இல்லை, சமையல் சமைச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
Oh, preparing.
இன்னைக்கு காலையில் நம்ம Breakfast சாப்பிடணும் இல்லை, அதனால் Breakfast சமைச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
Yeah, that's good.
அது வந்து சிக்கனும் அதுக்கப்புறம் ஒரு மாதிரி இலையை ஒன்று காமிக்கிறாரு.
Yeah, yeah.
அந்த இலை ஏற்கனவே உங்களுக்கு அது அது தெரியுது பார்த்தீங்களா? நம்ம ஊரில் சாதாரண குப்பைங்களில் வளர்கிற இந்த இலையை தூக்கி அதில் போடுறாங்க.
Oh, you this one.
எதுக்காகன்னா வாசனை வர்றதுக்காகன்னு சொல்கிறாரு.
Yeah, I have seen, I have seen, I have seen. Yeah.
அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா இந்த சிக்கனு, அது நாட்டுக்கறி நிறைய கோழிக்கு நிறைய இருக்கிறதுனால கோழிக்கறி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறாரு இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு இவெல்லாம் ஒன்றா போட்டு இடித்து, அப்புறம் மிளகு இதெல்லாம் ஒன்றா
Like local chili and the ginger and garlic
Oh, very good.
போட்டு இடித்து நல்லா மசாலா, அதாவது குழம்புல போடுற மசாலா
and
Yeah, very good.
செய்கிறதா சொல்லியிருக்கிறார் அவர். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இந்த அரிசி
What is this?
local.
பார்த்தீங்கன்னா சாதா அரிசி தான், ஆனால் பூ போல் இருக்குங்க.
Okay, that is already we had a Samba rice, no?
Night நாங்கள் சாப்பிட்டது பார்த்தீங்கன்னா அந்த சம்பா அரிசி.
This is local rice. Rice is very nice, very good.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நாட்டுப்புற அரிசின்னு சொல்கிறாரு.
Soft.
ஆனால் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
And this one?
இது வந்து மசாலா, நம்ம ஊரில் மாமூலாக மசாலா Packet இருக்குல்ல, அந்த மாதிரி பேக்கெட்டில் இருக்குது.
Oh, masala. Okay, masala.
மற்றதெல்லாம் இயற்கையாக பண்ணுறது தான்.
Chicken masala.
ஒரு சிலது வந்து இவங்களும் பேக்கெட்டில் யூஸ் பண்ணுறாங்க.
Okay, these are the ingredients we are using. Yeah, this morning we are going to take this breakfast.
so இதெல்லாம் வச்சு நம்ம செய்ய போகிறோம்.
This, yeah, that's good.
ஆனால் என்னென்னாக்கா இங்கே morning breakfast எப்படி இருக்குன்னா, காலை உணவு எப்படி இருக்குன்னா ரொம்ப ஹெவியாக இருக்கும். எப்படி சொல்கிறீங்கன்னா காலைல சாப்பிட்டோன்னா அதுக்கப்புறம் நைட்டு தான்
Oh, breakfast is always heavy
ஓகே,
சாப்பிடுவாங்க.
because you
அதை பாருங்கள்,
Boil water.
two times you are
A
இப்போது
taking morning and
so இதுதான் நம்ம
இது ராத்திரி உணவு நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
evening. So for day two times.
இந்த காலை உணவு இங்கே தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
That's good. Yeah.
ஆனால் ராத்திரி உணவு நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
because
அது உங்களுக்கு வந்து அது பின்னாடி அந்த வீடியோவில் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு காய ஓட்டுறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பவுமே குளிர் பிரதேசன்றதுனால இந்த நெருப்பு மூட்டை பண்ணுவாங்க. நெருப்பு மூட்டிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு மேலே துணி காய போடுவாங்க.
நம்ம சாப்பிட்றதுக்காக கூப்பிட்டுருக்குறாங்க. கை கழுவிட்டோம், நம்ம கிளம்பிட்டோம்.
சரி, நம்ம அந்த ராத்திரி சாப்பிட்ட சாப்பாட்டை அவர் நம்ம வந்து இப்போ பாரம்பரிய உணவு முறை அப்படின்னு சொல்கிறாரு.
சாப்பாடு வச்சு What curry?
இந்த உணவு முறை எப்படி இருக்குன்றதை
Boil curry.
Boil curry,
நம்ம அங்கே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா
Boil curry. Huh?
boil curry, boiled curry.
நம்ம இந்த வாழைத்தண்டு இருக்குது பார்த்தீங்களா,
Okay.
Banana flower.
வாழைத்தண்டு கொஞ்சம் போடுறாங்க. முட்டைங்க ஒரு 3-4 முட்டை வைக்கிறாங்க.
Banana flower along with the palm
அதுக்கப்புறம் நிறைய ingredients நிறைய போடுறாங்க.
curry, rice,
Okay,
சாப்பாடு காமிக்கிறார் பாருங்க. இதுதான் இதில் சிக்கன்
boiled water.
yeah.
கலந்துருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இது கசப்பாக இருக்குங்க.
So இதுதான் நம்ம இன்னைக்கு சாப்பிட, இதுதான் நம்ம சாப்பிட போகிறோம் பாரம்பரிய உணவுகள்.
நீட்டாக ஒன்று இருக்குது, கசப்பாக இருக்குது, அது என்னன்னு தெரியல.
In this curry we put the local
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா முட்டை பார்த்தீங்கன்னா 4 முட்டை வச்சிருக்கு பாரு, ஆளுக்கு 2 முட்டை வச்சிருக்கிறாரு.
ம்
அதுக்கப்புறம் சாப்பாடு
ingredients.
ம்
பார்த்தீங்கன்னா அந்த நம்ம அரிசி பார்த்தோம்
Yeah.
Okay, local ingredients means?
இல்லையா, அந்த அரிசியினுடைய சாதம் அது. அதாவது கிராமப்புற அரிசி, லோக்கலில் இவங்களே விளைய வைப்பாங்க இல்லையா, அந்த விளை வைக்கிற அரிசியை கொண்டு வந்து அவங்க போடுறதா
ம் okay, what curry is that?
No, it's a
சொல்லியிருக்கிறாங்க. நான் கேட்டேன் இதில் என்னென்ன போடுவீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க அம்மா கிட்ட கேட்குறாரு, என்னம்மா போடுவீங்க நீங்கள், என்னென்ன மசாலா யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. அந்த அம்மா முழிக்கிறாங்க, ஒருவேளை காது கேட்கல என்ன தெரியல.
நெருப்பு போட்டு வச்சுருக்குறாங்க.
இங்கே பாரு, நெருப்பு மூட்டிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
Ginger,
அந்த குளிர் பயங்கரமான குளிருங்க இந்த இடம்.
Along with the green local chili,
பாருங்க, எல்லாம் ஆவி பறக்குது பாருங்க.
green local chilli.
தண்ணியிலிருந்து, சாப்பாடுலேருந்து, குழம்புலேருந்து, முட்டையிலேருந்து எல்லாமே ஆவி பறந்துக்கிட்டு இருக்கு.
and then local herb. That the name is
ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுட சுட சாப்பிடணும்.
Chama.
Okay, இப்போ சொல்கிறார் இது வந்து ஒரு கறி குழம்புன்னு சொல்கிறாரு.
அப்படி சுட சுட சாப்பிடணும்னா நமக்கு நல்லா இருக்காது. ஏற்கனவே ஜில்லுன்னு இருக்குது, 15 டிகிரி செல்சியஸ் இருக்குது நைட்டில்.
கறி குழம்பு வாசனை பார்த்தீங்கன்னா முட்டைங்க வச்சுருக்கிறாங்க.
பகலில் பார்த்தீங்கன்னா 30 டிகிரி, அதை நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி இப்போ டிசம்பர் காலத்தில் இருக்கிற அந்த மாதிரி வெயில், சாதாரண வெயிலாக தான் இருக்குது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரைஸ் சாப்பாடு சொல்கிறோம், சம்பா சாப்பாடுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, சாப்பாடு வச்சுருக்கிறாங்க. இதுதான் அவங்களோட பாரம்பரிய உணவு பழக்க வழக்கங்கள்.
ஆனால் லைட்டாக ஜில்லுன்னு இருக்கு, ஆனால் இது தெரியாது, வேர்வை கீர்வை எல்லாம் வராது, நல்லா இருக்கும்.
இதான் நாங்கள் நிறைய சாப்பிட்டோம்.
நம்ம இதுதாங்க இந்த சாப்பாடு.
இன்றைக்கு பாரம்பரிய உணவு பழக்க வழக்கங்களை பற்றி நாங்கள் கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த முட்டை, அதாவது நாட்டுக்கோழி முட்டை இது, நாட்டுக்கோழி இங்கே நிறைய வச்சுருக்கிறாங்க.
இந்த ராத்திரி நாங்கள் உட்காந்து சாப்பிட்றதுக்காக ரெடி பண்ணி வச்சிருக்கிறாரு, சாப்பிட சொல்கிறாரு. அதுக்கு முன்னாடி என்னென்ன ஒவ்வொன்றா அவங்களுடைய ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா அந்த கிராம முறைப்படி என்னென்ன சொல்லுமோ எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு நம்மக்கிட்ட.
நாட்டுக்கோழி முட்டை வச்சுருக்கிறாரு. இவரும் நம்மளை welcome பண்ணதுனால அவருடைய இதுதான் நம்ம அவருடைய வில்லேஜ்லேருந்து நம்ம இங்கே வந்தோம்.
இது இந்த முட்டை பார்த்தீங்கன்னா இப்போதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோழி இட்ட முட்டையை, அதாவது இவங்ககிட்ட நிறைய கோழி இருக்குது.
இவருடைய வீடு தான் இது. ஸோ இந்த கறி சொல்கிறது பார்த்தீங்கன்னா, இந்த கறியில் வந்து பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு அதெல்லாம் போட்டு செய்கிறதா சொல்லியிருக்காரு.
இப்போ என்ன பண்ணியிருக்கிறாருன்னா இந்த கோழிங்க வந்து புதுசாக அடைகாத்து வந்து இந்த பெருசானதுக்கப்புறம் இந்த முட்டை தான் இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு வைக்கிறேன், இதுதான் ஃபஸ்ட்டு முட்டை அப்படின்னு சொல்கிறாரு.
கோழிக்கறி போட்டு, கோழிக்கறிக்குள்ளே வாழைத்தண்டு. Dry bamboo shoot. Dry bamboo shoot. Dry bamboo ஷூட்டுன்னு என்னமோ சொல்கிறாரு, அதையும் அதுக்குள்ளே போடுறதா சொல்லியிருக்காரு.
so ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இந்த முட்டையும் பார்க்குறதுக்கு. அந்த இதை பாருங்க, அதை மசாலா, அதுதான் குழம்பு நமக்கு, அதுதான் போட்டு சாப்பிடணும்.
ஒரு சாப்பாடு இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி வச்சுருக்கிறாங்க.
கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, நம்ம மாதிரி மஞ்சள் தூள் அதெல்லாம் எதுவுமே கலக்காமல் கொடுக்குறாங்க.
ஸோ இதுதான் இந்த ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு தான் நம்ம சாப்பிட போகிறோம் இன்றைக்கி. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு ரெடியாக உட்காந்துருக்குறோம்.
பட் என்ன எனிவே ரொம்ப நல்லா இருக்குது.
ஸோ உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக இதை நான் காமிச்சேன்.
நானும் சாப்பிட்டேன், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது.
இன்னொரு சிறப்பு என்னன்னாக்கா, இந்த கோழி முட்டை இருக்குது பார்த்தீங்களா, முதல் முதல்ல அவங்களுடைய இவங்க வளர்க்குற கோழிங்களால் அது செய்யப்பட்ட முட்டையாம்.
பாருங்க, அப்படி எல்லாமே அனல் பறக்குது பாருங்க, அப்படியே ஆவி பறக்குது, அந்த அளவுக்கு அழகாக இருக்குது பாருங்க.
அப்போ ஃபஸ்ட்டு முட்டை நிறைய கோழிங்க இருக்குது.
சரி, நம்ம சரியாக தெரியாது இருட்டுன்றதுனால என்ன பண்ணோம்னா, இங்கே வந்து 4 மணிக்கே இருட்டாயிடுங்க.
இப்போ புதுசாக ஒரு கோழி இங்கே இறக்கிருக்கிறாங்க இல்லையா, அதில் வந்து அதில் வளர்ந்து வந்த ஒரு கோழி பசுமாட்டாக வச்சதுனால அதை வந்து கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
சாயந்தரம் 4 மணிக்கே இருட்டாயிடும். காலையில் 5 மணிக்கெல்லாம் சூரியன் உதிச்சிருவாங்க. அந்த சூரியன் உதிக்கிற பிரதேசம் தான் அந்த அருணாச்சல் பிரதேஷ். குறிப்பாக இவங்க இருக்கிற இடம் சைனா பார்டரில் இருக்கிறதுனால மிகவும் அழகாக அதாவது இருக்கும்.
ஸோ நல்லது தான். ஏன்னா கடவுள் இல்லாமல் நம்ம ஒன்றுமே கிடையாது. கடவுளுக்கு நன்றி செலுத்தி தான் ஒவ்வொரு உணவையும் நம்ம சாப்பிடணும்.
சரி, நம்ம சாப்பிட்றதுக்கு உட்காருவோம்.
ஸோ இது கடவுளுக்கு நன்றி செலுத்தி இந்த உணவை நாங்கள் சாப்பிட்றோம்.
பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அனல் மூட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த பாட்டி.
நன்றி.
இவங்க துணி காய போடுறதுன்னு நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க, இவ்வளோ இருக்க இவங்க எப்படி துணி காய போடுவாங்க, துணி காயமான்னு. பகலில் துணி காய போடலாங்க, நல்லா இருக்கும். ஒருவேளை அப்படி இல்லைன்னாக்கா இந்த நெருப்பு மூட்டுறாங்க இல்லையா, நெருப்பு மூட்டி மேலே மச்சு இருக்கு பாருங்க, அதில் காய போடுவாங்க. நன்றி.